இன்னைக்கு ரொம்ப வாழ்க்கைக்கு முக்கியமானது, மனித நேயத்துக்கு நேரானது, மனிதன்னா இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு செயல்பாட்டுக்குரியது. பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சார். அதாவதுமா இப்போ இல்லை, காலங்காலமாகவும் சரி, பெண்களை வந்து அதிகமாக நேசிக்கிற ஆண்கள் ரொம்ப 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 கம்மி. நேசிக்கிறது எப்போ? அவங்கள திருமணம் பண்ணும்போதோ, காதல் வலையில் விழுக வைக்கிறதுக்காகவோ நேசிக்கிற அந்த நேசனை காலப்போக்கில் அது நிரந்தரமாக இருக்கானுங்கிறது கிடையாது. அது ஈகோ மனப்பான்மையில் போயிடும். எந்த பெண்ணு வேணுமுங்கிறதுக்காகவே பெண்ணை திகட்டி திகட்டி விரும்பி விரும்பி அவளுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செய்து அவளுக்கு பிடிச்சதெல்லாம் கொடுத்து அவளுக்காகவே வாழ்கிற மாதிரி ஒரு தோரணையை கொண்டு வந்து அவளை அடைஞ்சிட்டு ஒரு பதுங்கி பதுங்கிய புலி ஒரு மான வேட்டையாடி தின்பதை போல் ஒரு பெண்ணை சில ஆண்கள் வந்து இந்த மாதிரி வசப்படுத்தி கடைசியில் அந்த ஆண்கள் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து அன்பு காட்டுறது கிடையாது. அந்த என்னெல்லாம் இந்த ஆண்கிட்ட கிடைச்சிச்சு எதிர்பார்ப்போ அத்தனை எதிர்பார்ப்புகளையும் கண்ணாடி பாத்திரம் உடைக்கிற மாதிரி சுக்கு சுக்காக உடைச்சி, முக்கியமாக அந்த கல்யாணம் ஆன பெண்கள் தன்னுடைய கணவர்கிட்ட அன்பு கிடைக்காம சம்பாரிச்சு கொடுக்கல, தன்னுடைய மனைவி என்ன நிலையில இருக்கா அப்படிங்கிறது கவனிக்கலை, அதெல்லாம் காட்டிலும் சம்பாரிச்சு கொடுக்காமையே சில ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவியை காலில் போட்டு மிதிக்கிறாங்க. அது நம்ம தமிழ்நாட்டில் நிறைய நடந்துட்டுருக்கு. என்கிட்ட வந்துட்டு கேட்குறவங்க எல்லாரும் அது வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் இந்த நம்மளுடைய அதாவது நிறைய பேர் நடிகரை வச்சு தான் இப்போ சீரியல் இல்லாத வீடு கிடையாது, டிவி இல்லாத வீடு கிடையாது. அப்போல்லாம் வந்து ஒரு வீட்டில் ஒரு சாதாரண அந்த ஒளியும் ஒளியும் பார்ப்பாங்க. அதுவும் இந்த கலர் பெட்டியில் ஒரு டிவி இருக்கும். அவங்க தான் பெரிய பணக்காரங்கன்னு நினைப்பாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. சண்டைனாவே டிவியை எடுத்து போட்டு உடைக்கிற அளவுக்கு ஒவ்வொரு வீடுகள்லேயும் பெரிய பெரிய டிவி உடைக்கிறதுக்குன்னே நிறையா பேர் பொருள் கண்காட்சியாட்டம் வச்சிட்ருக்காங்க. டிவிக்கு பலன் இல்லாமல் போச்சு. அவங்கவுங்க கையில் மொபைல் இருக்குது. அப்படி இருந்தாலும் டிவிங்கிறது ஒரு காட்சி பொருளாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நெப்போலியன் அப்படிங்கக்கூடிய ஒரு நடிகர் மிக சிறந்தவர். அவர் வந்து தன்னுடைய மனைவிக்காக நடிக்கும் திறமையை விட்டார். அதே மாதிரி கட்சியிலையும் இருந்து எவ்வளோ இது பண்ணலாம், அதையும் விட்டார். ஆனால் கடவுள் சொல்லுவாங்க இல்லையா, கொடுக்குறோன்னு நினச்சா கடவுள் கொடுக்கும்னு நினச்சிட்டா அது நீ வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூரையை பிச்சுக்கிட்டு கிடைக்கும். எடுக்கணும்னு நினச்சா நீ வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அது திருடன் மூலியமாக எல்லாமே பிறருக்கு எடுக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நெப்போலியன் வந்து நாடு விட்டு அங்கே போய் ஒரு விவசாயம் பண்ணி அவருக்கு ஏதோ ஒரு இதில் தோணி ஏதோ அவர் ரொம்ப சிறந்த வருமானங்கள் வந்தாலும் அவர் நினச்சா நேரத்துக்கு ஒரு பெண்களோட இது இது பண்ணலாம். ஆனால் அவர் தன்னுடைய மனைவிக்காகவும் தான் குடும்பத்துக்காகவும் அந்த குழந்தைக்காகவும் நல்ல நல்ல குழந்தையா பெற்றெடுத்த தாய்களையே 3 பிள்ளை 4 பிள்ளை 2 பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோட உடல் உறவு கொண்டுட்டு தன் மனைவியை ஏறெடுத்து பார்க்காதவங்க நிறைய பேர் என் கையில் இருக்காங்க. சொல்லாதீங்கம்மா, காட்டாதீங்கம்மா யார்கிட்டையும் அப்படின்னு சொல்லியே என்கிட்ட வருவாங்க. அந்த மாதிரி ஆளை வந்து நான் வெளியே காட்ட விரும்பலை. ஆனால் அந்த மாதிரி பெண்கள் அழுகையும் கண்ணீருமா மரணத்தின் பிடியில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மத்தியில் ஒரு எடுத்துக்காட்டாக அவர் வந்து தான் பிள்ளைய ஒரு ஒரு அற்புதமாக அந்த குழந்தைய வந்து திருமண பந்தத்துக்கு கொண்டு வந்து அவருக்கு ஒரு நல்ல பெண்ணு பார்த்துருக்காங்க. அந்த பெண்ணு எப்படிப்பட்ட பெண்ணு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, செவிலியர் அப்படின்னா எப்படின்னா மருத்துவத்துறையில் நரஸ் அப்படின்னு சொன்னாவே முதல்ல காந்திகிராம ட்ரைனிங், அதாவது ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல ட்ரைனிங் உண்டு நர்ஸ் வேலை செய்கிறவங்களுக்கு. அப்போ இவங்க ட்ரைனிங் எடுக்க போகும்போது மொதல் வேலையாக என்ன பண்ணுவாங்க, கழுத்து தெரியாமல் கையில் வந்து நகம் இருக்கக்கூடாது, மோதிரம் வளையல் எதுவுமே, வாட்சி, அந்த வாட்சி கூட கழட்டி வச்சுருவாங்க, க்ளோஸ் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி முடி வந்து வெளியே இருக்கக்கூடாது, முடியை வந்து கவர் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுலேருந்து ஒரு முடி விழுந்து கூட இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடியவங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு. இவங்க எவ்வளோ சுமைகளாக இருப்பாங்க, வீட்டில் பிரச்சனை இருக்கும், மனசு இருக்கும். ரெண்டாவது வந்து வேலை செய்கிறவங்கள அவ்வளோ கடுமையாக தாக்குவாங்க. அந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும், வைக்கணும், அந்த வேலை செய், இதை செய். அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு நாள் டயரியா பேஷண்ட்டு போடுவாங்க, ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் போடுவாங்க, இன்ஜெக்ஷன் வார்டு போடுவாங்க, அப்புறம் குழந்தைகள் வார்டு போடுவாங்க. இப்படி மாதம் மாதம் வந்து மாற்றி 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 போடுவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க எல்லா வேலையும் கற்றுக்குருவாங்க அப்படிங்கிறதுக்காக. மனிதனுடைய உயிரோட விளையாடும்போது அவங்களுக்கு அந்த அழுகுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இறந்து போனால் அவங்களுக்கு அரவணைச்சு ஒரு ஆறுதல் சொல்கிறதோ, இந்த மாதிரி கை உடஞ்சி வர்றவங்க, கால் உடஞ்சி வர்றவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வலியை பாதி போக்கக்கூடியதே இவங்களால தான் வந்து அந்த வலியில போக்க முடியும். அந்த பேச்சிலையும் இனிமையாக அந்த அவங்கக்கிட்ட தாய் குழந்தைய தடவி கொடுப்பது போல் காலை பிடிச்சி விட்டு, தலையை தடவி விட்டு, பல்லு விளக்கி விட்டு, வாயை கொப்பளிக்க வச்சு, முதுகில் பவுட்ரு போட்டு, அவங்க பாத்ரூம் போகிறத எடுத்து, அவங்க எந்திரிச்சு போக முடியாது, அந்த பாத்ரூமை எடுத்து கொண்டு போய் கொட்டி, இதெல்லாம் வந்து அதை எடுத்து கீழே வச்சுருவாங்க. அதுவும் சீப்பருங்கிறவங்களும் வந்து அந்த பாத்ரூமை எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அதை எடுக்கக்கூடிய முறையை இவங்க தான் கையாளுவாங்க. அதே மாதிரி காலில் புழு இருக்கும், அதெல்லாம் கொடுமை என்னென்னா தீ பிடிச்சி இருப்பாங்கல்ல, அவங்க உடம்பெல்லாம் வந்து திட்டத்திட்ட ஒரு இறந்து போய் ஒரு ஆன்மா பெதகுழியில இருந்து எந்திரிச்சு வந்தால் எப்படி இருக்கும் உடம்போட, அந்த மாதிரி கொடூரமாக. அதுவும் இந்த புண்ணுல சலம் வச்சிருச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருப்பாங்க. அவங்க நைட்டெல்லாம் வலி தாங்க முடியாமல் அழுகுவாங்க. அந்த அழுகிறது சாதாரண அழுகையாக இருக்காது. ஏன்னா எரிஞ்சு போய் அந்த குரல் அப்படி நெரிச்சு போய் ஒரு காட்டில் வந்து ஒரு கொடூரமான ஒரு குரல் கேட்குற மாதிரி இருக்கும். அந்த நேரம் கரண்டெல்லாம் போயிடும். அந்த கரண்ட் போன பிறகு இவங்க போய் அந்த அவங்களுக்கு ஒரு டார்ச் லைட்டோ அந்த இதை எடுத்துகிட்டு போய் அந்த அவங்களுக்கு அந்த மருந்து போட்டு அவங்கள அவங்க சாந்தப்படுத்தி தூங்க வச்சுட்டு வரும்போது தனியாக வரணும். அது மாடியில் இருக்கும், இல்லைன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி அருவக்கோட்டைக்குள்ளேயும் அந்த சிலிண்டர், ஆக்சிஜன் சிலிண்டரை வச்சுட்டு வந்துடுவாங்க பிஸியாக. அப்போது ஒரு பேஷண்ட் வரும் நைட்டு, எந்த நேரம் வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். அப்போது ஒரு பேஷண்ட் வரும். அப்போ அந்த பேஷண்ட்டை பார்க்குறதுக்காக அந்த அருவக்கோட்டைக்கு தனியாக போயிட்டு அந்த அந்த சிலிண்டரை எடுத்துகிட்டு வரணும். அப்போ எடுக்க போகும்போது அங்கே அனாதையாக இறந்து அடிபட்டவங்க, தீப்பிடிச்சவங்க, அதே மாதிரி டயரியா ஆனவங்க, இந்த மாதிரி நிறையா பேர் கொடூரமான விதம் விதமாக வந்து இறந்துருப்பாங்க. அவங்களுக்கு அந்த துணியை மூடி போட்டோ இது பண்ணியோ அவங்களெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் அதை எடுத்துகிட்டு வரணும், தனியாக வரணும். அப்போ கூடவே வந்து யாரோ இந்த கூப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் பயப்படாமல், அதாவது தன்னை வந்து அர்ப்பணம் பண்ணுறது, கிட்டத்தட்ட சாமியாருங்க மாதிரி அர்ப்பணம் பண்ணுறது. இப்படி ஒரு அர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணை, இந்த பெண்ணு தாய்க்கு தாயா, தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தாய்க்கு பின் தாரமாகவும் தாரத்துக்கு பின் தாயும் இருக்கிற மாதிரி இந்த பெண்ணு திருமணம் பண்ணியிருக்கு. அது வந்து குறையா இருக்கிறவங்களுக்கு உடம்பு குறையா அவங்களுக்கு தெரியாது, நம்ம பார்க்குறவங்களுக்கு அது குறையா தெரியுது. அந்த தம்பி நெப்போலியனுடைய மகன் தன்னுடைய குறையா வந்து அவருக்கு தெரியாது. நம்ம பார்க்குற கண்ணோட்டத்துக்கு அப்படி அது குறையா தெரியுது. அவருக்கு அவர் வாழும் திறமை தகுதி எல்லாமே இருக்குது. இடுப்பு கீழே வேலை செய்ய முடியாதவங்க கூட இந்த அதாவது சினிமா துறையில் இருக்கனால உலகளவில் பேசப்படுது. ஆனால் நார்மலாம அதுக்கும் மோசமானவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி 3 பிள்ளை 4 பிள்ளையோடு இருக்கிறவங்க நிறையா பேர் என்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க வீடியோ கூட நான் உங்களுக்கு எடுத்து தரேன், பார்க்கணுன்னு ஆசைப்பட்டியான்னு. சரியா? அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு நான் ஒரு சல்யூட். அது மாத்திரம் இல்ல, அந்த பொண்ணு தன்னுடைய குடும்பத்துக்காகவும் அந்த பெண்ணும். இன்னொரு விஷயம், நெப்போலியனை நான் தேடிட்டு இருக்கேன் ஒரு முக்கியமான ரகசியத்தை அவர்கிட்ட பகிரணும்னு. கண்டிப்பாக அவரை நேராக சந்தித்து நான் அவருக்கு சொல்ல வேண்டியதை சொல்லுவேன். ஆனால் அவரே போல் இந்த நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி நேரு போல், மகாத்மா காந்தி போல் நம்ம பேசுகிறோம், வள்ளுவர் போல், வள்ளுவர் வாசியெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க அது மாதிரி அவர் ஒரு எடுத்துக்காட்டு புருஷராக இவரை போல தன் பிள்ளைகளுக்காகவும் தான் மனைவிக்காகவும் தன்னை மாற்றி வாழ்ந்தாலே அவங்களுக்கு மகாலட்சுமி அவங்க கூடயே குடியிருப்பாங்க. அவங்க புகழ் உச்சத்துக்கு மேலே எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க நல்லா இருப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த புது தம்பதிகளுக்கு என் மனமாற வாழ்த்துகிறேன். ஹரஹர் மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.